Hi friends, எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். மறுபடியும் உங் உங்களெல்லாம் வந்து ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நல்லா ஜாலியாக இருந்தது. அம்மா வீடு, மாமியார் வீடு எல்லாமே வந்துட்டு போனோம். அதெல்லாமே உங்க நீ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த vlog வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃப்ரைடே. ஃப்ரைடே வந்துட்டு என்ன பண்ணோன்னா, ஊருக்கு போகிற ஐடியாலாம் இல்லை. எப்போவும் காலையில் எழுந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாமே எழுந்திரிச்சிட்டேன். அன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் இருந்தனால மார்னிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாமே எழுந்திரிச்சு சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ திடீர்னு ஊருக்கு போவோம் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் ரெகுலராக எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே ரொட்டீன் ஒர்க்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ ஃப்ரைடே வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சு சமையல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு காலையில் ஆஃபீஸ் இருந்தனால சாம்பார் வச்சுட்டு பொரியல் எல்லாம் வந்து ஒரு எப்போவுமே சப்பாத்தி தான் கொடுப்பேன். நிறைய என்னோடய vlog பார்க்குறவங்களுக்கு தெரியும். லஞ்சுக்கு வந்து மேக்ஸிமம் வந்துட்டு சப்பாத்தி தான் பண்ணி கொடுப்பேன். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் ரைஸ் கேட்டாங்கன்னா நான் செஞ்சு கொடுக்குறது தான். ஸோ அது வந்து சாம்பார்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதனால் காலையில் வந்துட்டு கத்திரிக்காய் சாம்பார் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பருப்பு முதல்ல வேக வச்சுட்டேன். பருப்பு கூடயே இந்த தக்காளியும் போட்டு வச்சோம்னாக்கா பொங்கி வராது. இந்த பருப்பு வந்து பொங்கிட்டே இருக்காது. உங்களுக்கு நாலஞ்சு விசில் விட்டால் போதும், பருப்பு வந்து நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு பக்கம் வந்து ரைஸ்க்கு தண்ணியும் வச்சுட்டேன். சாதம் வந்து வடித்து தான் செய்வேன். அதனால் பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். நைட்டே வந்து குழம்புக்கு தேவையான பொரியலுக்கு, சட்னிக்குன்னு எல்லாத்துக்கும் தேவையான வெங்காயம்லாம் நைட்டே வந்து நான் ரெடி பண்ணி உரித்து வச்சுட்டேன். உரித்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ நைட்டு மறுநாளுக்கு தேவையான எல்லா காய்கறி எல்லாமே கூட நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பொரியலுக்கு வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ், கேரட், அப்புறம் வந்து பீன்ஸ் இதெல்லாமே சேர்த்து தான் நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து கட் பண்ணி நைட்டே வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணியாச்சு. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு இதெல்லாம் கட் பண்ணுறது வந்து ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நான் வந்து ரெடி பண்ணணும். சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டிக்கெலாம் வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்து தான் விடணும். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணுறதுக்கு, ஸ்நாக்ஸு எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் ஆகும். செய்கிறது கூட செஞ்சிடலாம், அதெல்லாம் பேக் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தேவைப்படும். ஸோ அதனால் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சு நான் வேகமாக ரெடி பண்ணிட்டேன். ஸோ நைட்டே வந்து ஓரளவுக்கு எதெல்லாம் ரெடி பண்ண முடியுமோ அதெல்லாமே வந்து முன்னாடியே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி வைக்க முடியாது. ஸோ அது மட்டும் காலையில் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ பொரியலுக்கு வந்து தாளித்து விட்டுட்டு அது ரெடி பண்ணிட்டேன். ரைஸும் தண்ணியும் வந்து கொதிச்சிச்சு, அதுக்கும் ரைஸை போட்டு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக வந்துட்டு திடீர்னு தான் ஊருக்கு கிளம்பணும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த டைம் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கார் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ இன்னி இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டாங்க, ஃப்ரைடே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்துட்டு கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் காரும் இல்லை, கார் இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து வந்துட்டு பஸ்ஸில் போகிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. ரொம்ப அதுவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த பஸ்ஸில் போய், அது இந்த நைட் ட்ராவல், அந்த ஒரு டே ஃபுல்லாக அந்த நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ ஆனால் நைட் ட்ராவல் நாங்கள் வந்து பண்ண வேணாம்னு சொல்லிட்டு டேயில் தான் போனோம். ஸோ அதெல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம் இந்த டைம், இந்த ட்ரிப் எல்லாமே. சாம்பாருக்கு வந்துட்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு க சாம்பாருக்கு தேவையானது எல்லாமே வந்து குக்கர்லேயே சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வச்சுருவேன். நான் மேக்ஸிமம் வந்து சாம்பார் வந்து குக்கர்லேயே வச்சுருவேன். ஏன்னா டைம் சேவிங், நமக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு இதான் ஈஸியாக இருக்கும். ஒரு விசில்லையே நல்லா அழகாக வெந்து வந்துடும். கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சிலாம் போகாது, நல்லா கரெக்டாக இருக்கும் ஒரு விசிலில். அது ரெடி பண்ணிவிட்டு சாதமும் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு, அதுவும் வடித்து விட்டேன். இங்கே வந்து காய் பொரியலுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு எக்கு வந்து எப்போவுமே ஒரு எக்குக்கு வந்து கொடுத்துருவேன், இல்லை பாயில் பண்ணிவிட்டு அது வந்து லஞ்சுக்கு சாப்பிட்டுப்பாங்க. சட்னிக்கும் வந்துட்டு கார சட்னி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இட்லியும் கொடுத்து தான் விடணும், அதனால். ஸோ சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு, அதுக்கு தாளிப்பு போட்டு கொடுத்தாச்சு. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் குழஞ்சி போகாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரைஸ் வந்துட்டு நம்ம வந்து கலந்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கா முதலே சாதத்தை வச்சு நல்லா வந்து ஆற வச்சிடணும். சூடோடு வந்துட்டு நம்ம கலந்து வச்சோம்னாக்கா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் இருக்காது மதியானம் சாப்பிடும்போது. அதனால இந்த சாம்பாராக இருக்கட்டும், கா அதாவது குழம்பு, இந்த சாதம் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஆற வச்சிருந்ததுக்கு அப்புறமா நம்ம கிளறி கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் கொஞ்சம் தளர நிறைய ஊற்றி நம்ம வந்து கிளறி கொடுக்கணும். அப்போ தான் வந்து இறுகி போகாமல் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சாப்பாடு கிளறிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சாம்பாரும் ஊற்றி நான் வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கலான்ட்டு பொரியலும் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அதையும் வந்து பேக் பண்ணிட்டேன். ஸோ இந்த பேக்கிங்க்கே நமக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேணும். அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் சட்னி எல்லாமே, இட்லி இது வந்து அப்படியே டப்பாவில் போட்டு கொடுத்துட்டோன்னா ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுப்பாங்க. ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டேன். அதோட வந்து சூடாக ஒரு காஃபியும் போட்டு கொடுத்தாச்சு. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்துட்டு நான் ரெடி பண்ணிடணும் எல்லாமே. அவங்க கிளம்பி வரத்துக்குள்ளே கொடுத்துட்டேனாக்கா சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க.
காஃபி குடிச்சிட்டு அவரும் கிளம்பிட்டார். ஸோ இன்றைக்கி வந்து நான் நினைக்கவே இல்லை ஊருக்கு போவோம் அப்படின்ட்டுலாம். ஸோ நான் வந்து பிளான் பண்ணது என்னென்னா, ஃப்ரைடே சாட்டர்டே ரெண்டு நாள் vlog எடுக்கணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து ரொம்ப கேஷுவலாக vlog எடுத்துகிட்டு இருந்தேன். சாட்டர்டே vlog எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஆனால் பார்த்தாக்கா திடீர்னு வந்து ஊருக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கிளம்பி போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம நான் வந்து எப்பவுமே வந்து தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஆயில் இது வந்து ஆயில் வந்து யூஸ் பண்ணி வந்து தலைக்கு குளிச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வந்து இந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், அப்புறம் நல்லெண்ணெய், இது மூணுமே வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தலையில் தடவிட்டு நல்லா அந்த ஸ்கால்ப்புலாமே நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு ஃப்ரைடே இல்லையா, அதனால் சரி தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது எண்ணெய் தலையில் ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து பூ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ கட்டுற வேலையும் பார்த்துருந்தேன். ஒரு ரெண்டு பாக்கெட் பூ வாங்கினேன். அதாவது ஒரு பாக்கெட் வந்து முப்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். ஸோ அதையும் வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏற்கனவே வந்து ஒரு பாக்கெட் வந்து நான் கட்டிட்டேன், இது இன்னொன்று. ஸோ இது மொத்தமாக எவ்வளோ பூ இருந்தது. ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா பூஜை வேலை. காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது அந்த வெள்ளிக்கிழமை ஆனாவே வந்துட்டு நமக்கு வந்து ஒரு மாதிரி மனசுக்கு நிறைவாக இருக்கும். மார்னிங்கே வந்து இந்த விளக்கேற்றி கும்பிட்ற சாமி கும்பிட்றது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் காலையில் எப்போவுமே ஃப்ரைடே மார்னிங் வந்துட்டு பூஜை வேலை முடிச்சிருவோம். ஸோ திவ்யமாக வந்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு நான் போயிட்டேன். ஸோ எங்கள் வீட்டு பூஜை ரூம் வந்து சிம்பிளாக இப்படி தான் இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ஒரு அழகான ஒரு பூஜை ரூம் தான் அது. பூஜை ரூம் கிடையாது, செல்ஃபு. அவ்வளோதான். பூஜை வேலை முடிச்சுட்டு வந்து எனக்கு மட்டும் தோசை ஊற்றிட்டு நான் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து சாட்டர்டே என்னாச்சுன்னா, சாட்டர்டே vlog எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் சாட்டர்டே வந்து ஊருக்கு போகிற ஆக்சுவலாக நாங்கள் கிளம்புனது வந்து சண்டே தான் கிளம்புனோம். அதனால் சாட்டர்டே வந்து கொஞ்சம் ஊருக்கு போகிற வேலையெல்லாம் இருந்தனால வீட்டு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போகணும் இல்லையா, அதனால் அன்னைக்கு வந்து vlog வந்து எடுக்க முடியல. ஸோ சாப்பிட்டுட்டே கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் இந்த வெப்சீரிஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கேன் நான். ஸோ பார்த்துட்டு அதை சா சாப்பிட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து சரி பூண்டு ச பொடி வந்து ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து நரேனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவனுக்கு வந்து இந்த பூண்டு பொடி வச்சுட்டே இருக்கணும். என்ன சட்னி என்ன வச்சாலும் இதுதான் அவனுக்கு பொடி வச்சு தான் சாப்பிடுவான். ஸோ அதனால் வந்துட்டு அது கொஞ்சம் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தா, பண்ணுறதுக்கே டைம் இல்லாமல் இருந்தது. ஸோ அதுதான் ரெடி பண்ணேன். இந்த பூண்டு வந்து நான் நிறைய எடுத்துட்டு அதை வந்து இந்த மிக்சியில் லைட்டாக ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப அரைச்சிடக்கூடாது. அப்படியே தோலோட ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துட்டு இது அதே எண்ணெயிலேயே வந்து தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாய் அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும். இது வந்து கெட்டு போகாது, வெளியில் இருந்தாலுமே ஒன்றுமே ஆகாது. நல்லா ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். ஸோ சாட்டர்டே வந்து விலாகே எடுக்கவே முடியல எனக்கு. சரி ஒரு நிறைய டைட் ஒர்க் இருந்தது. ஸோ சண்டே வந்து மார்னிங் கிளம்பிட்டோம். செவன் தேர்ட்டிக்கு மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு எங்களுக்கு வந்து பஸ் இருந்தது. ஸோ வந்து ஸ்லீப்பர் தான். ஸோ மே அது லாஸ்ட் டைம் நாங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு புக் புக் பண்ணனால லாஸ்ட்டு சீட்டு தான் பின்னாடி சீட்டு கிடச்சிது. ஸோ அதில் ஏறி உட்காந்தாச்சு மேலே. ஸோ அம்மா வீட்டுக்கு இதான் அம்மா வீடு. ஸோ அம்மா வீடு வந்து கரூர். ஸோ கரூர் வந்து வந்தாச்சு. வந்ததுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சண்டே வந்தப்போ நிறைய பிரியாணி அது இதுன்னு பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு வழியாக சிஸ்டர்ஸும் வந்திருந்தாங்க. கேட்கவே வேணாம், நல்லா ஜாலியாக போச்சு. அன்னைக்கு வந்து நான் vlog எடுக்கல. ஸோ இது வந்து இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டேக்கும் நெக்ஸ்ட் டேன்னு நினைக்கிறேன் அது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் அப்போ அம்மா வீட்டுக்கு போனாவே நான்வெஜ் தான் மேக்ஸிமம் இருக்கும். வெஜ்ஜு வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ நான்வெஜ் பார்த்திங்கன்னா காலையில் இடியாப்பம் நாட்டுக்கோழி குழம்பு, மதியத்துக்கு வந்து தங்கச்சி வந்து ரெடி பண்ணிட்டுருக்கா ப்ரானு அப்புறம் ஃபிஷ்ஷு எல்லாமே. ஸோ நான் வந்து இடியாப்பம் மாவு பிசையலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் பிசையணுன்னாங்க. ஸோ அதனால் தே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இடியாப்பம் மாவு நான் பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ காலையிலேயே வந்துட்டு நல்லா ஹெவியாக இடியாப்பமும் நாட்டுக்கோழி குழம்பும் தான். மேக்ஸிமம் நாட்டுக்கோழி தான் எடுப்போம் குழம்புக்கு. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அம்மா வீட்டுக்கு போனால் தான் நல்லா வந்து நான்வெஜ் சாப்பிட்றது என்ஜாய் பண்ணுறது எல்லாமே அங்கே தான். ஸோ இடியாப்பம் வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதை நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு முத நாளே வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ கார் இல்லாதனால அப்பாவோட கார் எடுத்துகிட்டு அவர் ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ நானும் நரேனும் மட்டும் அம்மா வீட்டில் இருந்தோம். ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ நாங்கள் டூ டேஸ் இருந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். நான் மினி விலாக்லேயே அதை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்.
ஸோ இடியாப்பம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருந்தது. இந்த மாவுலாம் பார்த்திங்கன்னா அவங்க கடையில் வாங்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த இடியாப்பம் மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதே ஒரு பெரிய ப்ராசஸ். அது அரிசிக்கு வந்து கழுவி காய வச்சு மிஷினில் ஈர அரிசியை வந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி, அப்புறம் அதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சு அதை காய வச்சு அது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணுவாங்க அந்த இடியாப்பத்துக்குன்னே. கடையிலலாம் அவங்க மாவு வாங்கவே மாட்டாங்க. அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்தது இந்த இடியாப்பம். அப்புறம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் வந்து நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ம என்னோட ஒரு சிஸ்டர் வந்து அங்கே அம்மா வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால நல்லா வந்து உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக ஒரு தூக்கம், நல்லா இப்படி ஹெவியாக சாப்பிட்டா தூக்கம் எப்படி வரும், நல்லா தூங்கிட்டு அப்படியே பெட்டில் உருண்டுட்டு அப்படி தான் இருந்தோம். அதுக்குள்ளே அம்மா வந்து மத்தியானம் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இறால் குழம்பு, ப்ரான் வந்து குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஃபிஷ் மட்டும் ஃப்ரை பண்ணேன். அம்மா வீட்டுக்கு போனால் ரொம்பலாம் பெருசாக வேலை இருக்காது, மேக்ஸிமம் அவங்களே செஞ்சுருவாங்க. நமக்கு சும்மா அப்படியே மேயிற வேலை தான், என்ன இருக்குது எது இருக்குது அப்படியே போய் பார்த்துட்டு வர வேலை தான் இருக்கும். ஸோ அதுதான் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக இருந்தது இந்த ப்ரான் வந்து கிரேவி. ஸோ அவங்களோட ரெசிபி வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனல்லையும் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நல்ல ப்ரான் வச்சு சுட சுட சாப்பாட்டோட மீன் ஃப்ரை, அதாவது வஞ்சிர மீன் ஃப்ரை வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. மதியானம் ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் கொஞ்சம் கதை அடிச்சுட்டு அப்படியே படுக்கிறது இதே வேலை. ஸோ நெக்ஸ்ட் டே நானும் நரேனும் கிளம்பிட்டோம் மாமியார் வீட்டுக்கு. ஸோ அங் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் வந்து பஸ்ஸில் தான். இந்த டைம் ஃபுல்லாகவே ட்ராவல் வந்து பஸ்லேயே பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலாக கரூர்லேருந்து தேனி, மாமியார் வந்து தேனி பக்கத்தில் சின்னமனூர், அதுக்கு ஒரு வில்லேஜ் அது. ஸோ அங்கே வந்து போகிறதுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும் எங்களுக்கு. இந்த ஸ்ட்ரெயிட் பஸ் தான், ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ரா ட்ராவலில். சாங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இளையராஜா சாங்ஸ், அந்த எயிட்டிஸ் சாங்ஸு. அவ்வளோ டைம் போனதில்லை, தெரியவே இல்லை. அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு போனேன் நான். செம்மையாக பாட்டு கேட்டுகிட்டே நல்லா வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த திண்டுக்கல் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த வெறும் க்ரீனிஷாக தான் இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். நல்லா வேடிக்கை பார்த்துட்டே இந்த பாட்டு கேட்டுகிட்டே போனேன். தூ ஆக்சுவலாக பஸ்ஸில் வந்து நான் தூங்கவே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பாட்டு கேட்டுட்டு அவ்வளோ ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ரொம்ப சின்ன வயசில் வந்துட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ணது, பஸ்ஸில் போகும்போது பாட்டு கேட்குறது. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கார்லேயே ட்ராவல் பண்ணுறதுனால இந்த பஸ் ட்ராவலில் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த டைம் போனது. ஸோ மாமியார் வீடு முன்னாடி வந்துட்டு சின்னமனூர் போயிருந்தோம். சின்னமனூர் ரீச் ஆனதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கேயே வந்து சின்னமனூர்லேயே ஒரு சூப்பராக ஒரு ஹோட்டல் இருக்கும், தட்டி விலாஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டு பிரியாணி தான். அகெயின் அங்கேயும் போய் நான்வெஜ் தான் சாப்பிட்டுட்டு மாமியார் வீட்டுக்கு போனோம். மாமியார் வீட்டுக்கு போன உடனேயே இந்த கிச்சன் வந்து என்னோடய கண்ட்ரோலில் வந்துடும். ஸோ நான் தான் வந்து எடுத்துப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு போய் கிச்சனை முதல்ல க்ளீன் பண்ணிட்டு தான் மற்ற சமையல் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு ரொம்ப குட்டி கிச்சன் இது, ஒரு ஆள் தான் நின்று சமைக்க முடியும், அந்த அளவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முதல்ல வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி, எனக்கு அந்த ரொம்ப கசகசன்னு இருந்தால் நமக்கு சமைக்கவே பிடிக்காது. இவ்வளோ தான் இருக்கும் மொத்தமே கிச்சன். ஸோ முதல்ல க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொண்டு போன அழுக்கு துணியெல்லாம் வந்துட்டு வாஷிங் மிஷினில் போட்டு அவரும் என் ஹஸ்பண்டும் சேர்த்து வச்சுருந்த துணியை. ஸோ அந்த வாஷிங் மிஷின் வந்து நாங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் போனோம். ஏன்னா அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. என்ன தான் இருந்தாலும் அவங்க அந்த பழைய காலத்து இதுதான், அவங்களுக்கு கையில் துவைச்சாதான் துணி துவைச்ச மாதிரி இருக்கும். இந்த வாஷிங் மிஷின்ங்கிறது நாங்கள் வாங்கி கொடுத்தது, ஆனால் அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுலலாம் துவைக்கிறதுலாம் திருப்தியாக இருக்காது. ஸோ நான் போனால் தான் இந்த வாஷிங் மிஷினே ஓப்பன் பண்ணுவேன். ஸோ துவைச்சிட்டு அதையும் வாஷிங் மிஷினை போட்டுட்டு வந்து சமையல் பண்ணேன். ஸோ கரண்ட்டு போனனால என்னால் வீடியோ எடுக்க முடியல, இருட்டாயிடுச்சு அந்த கிச்சனே. ஸோ அதனால் வந்துட்டு நான் எதுவும் எடுக்கல. ரசம், கீரை வந்து கடைஞ்சிருந்தேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா அங்கே தோட்டத்திலேயே விளைஞ்ச அந்த பழக்கீரைன்னு சொல்லுவாங்க, நிறைய கீரை இருக்கும் அது கூட. ஸோ அந்த கீரை கடையிறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் துணி அதுக்குள்ளே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மாடியில் காய போடலான்னு பார்த்தேன். இந்த மாடி வியூ வந்து உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இங்கே எங்கே நின்று பார்த்தாலும் இந்த சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மலைகள் தான், மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்களே அந்த மலை தான் இருக்கும். இங்கே வந்து பக்கத்தில் கொடைக்கானல் இருக்கனால அந்த கொடைக்கானல் மலையும் தெரியும். நைட் டைம் வந்து இந்த மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோம்னா அந்த குட்டி குட்டியாக பஸ்ஸு போகிறதெல்லாம் கூட நல்லா தெரியும். அவ்வளோ அருமையாக இருக்கும். பக்கத்தில் கொடைக்கானல் இருக்கனால பார்க்கறதுக்கு வந்து அந்த லைட்டெல்லாம் கொஞ்சம் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் வேலை மு சாப்பிட்டேன். லஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்டேன். சாம்பார் தான் வச்சுருந்தேன் நினைக்கிறேன். முட்டை பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சைட்டில் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்கு. எங்கள் இது வந்து எங்களோட பூர்வீக இடம் அதுதான். இங்கே வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறது எங்கள் மாமியார் மாமனாரோட ஆசை. ஸோ அதனால் வந்து இங்கே வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போ கட்டிகிட்ருக்கோம். அதாவது ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் சரி அவரோட பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இங்கே வந்துட்டு கட்டிகிட்ருக்கோம். ஸோ வீடு வேலை நடக்குது. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து மலையடி வாரத்தில் தான் வரும். சுற்றி எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த மலைகள் இருக்கும். பக்கத்தில் வந்து தேக்கடி, அதே மாதிரி மூணாறு, வேகமான் இதெல்லாமே இங்கேருந்து ரொம்ப பக்கம். மேகமலை, மேகமலையெல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்கும். ஸோ கொடைக்கானல் எல்லா ஹில் ஸ்டேஷனும் இந்த சைடு தான். ரொம்ப அருமையான ஒரு ஊர், ரொம்ப நல்ல ஒரு எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிராம வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இது, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த க்ரீனிஷாக. ஸோ அப்புறம் வந்துட்டு சரி ஈவினிங் வந்து தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். நரேன் தான் கார் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தான். ஸோ கார் வந்து உள்ள வரைக்கும் வராது தோட்டத்துக்குள்ளே, அதனால் வந்து அந்த ரோட்லேயே வந்து நிறுத்திட்டு நடந்து வந்தோம். ஸோ நான் வந்து என்னோட இது நம்மளோட அந்த திராட்சை தோட்டத்தை வந்து மினி விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ஸோ இதுதான் எங்களோட திராட்சை தோட்டம். எல்லாமே கருப்பு திராட்சை தான் போட்டிருக்காங்க. அது வந்து இது வந்து பச்சையாக இருக்குது பாருங்கள். இது வந்து காயாக இருக்கிற ஸ்டேஜ், இன்னும் கொஞ்சம் நாளாகணும். இந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டிராகன் ஃப்ரூட். டிராகன் ஃப்ரூட் வந்து இதில் போட்டிருக்காங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இடம் மிச்சம் இருந்ததுன்னா அதுல எல்லாம் ஏதாவது ஒன்று போடுவாங்க. இது வந்து டிராகன் ஃப்ரூட் போட்டிருக்கிறாங்க, காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. அப்புறம் ஏதாவது சைடில் இடம்லாம் இருந்துச்சுன்னா நிறைய இந்த என்னது இந்த புடலங்காய், பாவக்காய் அந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. நிறைய காயெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து சும்மா ரெண்டு தோட்டம் மட்டும்தான் பார்த்தோம். உள்ளுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். உள்ளே எல்லாம் நிறைய ரெண்டு ரெண்டு மூணு தோட்டம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த டேங்க்கு, அந்த வாட்டர் டேங்க்கு எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் போகல. நாங்கள் போனதே ரொம்ப லேட்டாக தான் போனோம். ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் போனோம். ஸோ கொஞ்சம் இருட்டிருச்சுன்னா அப்புறம் அங்கெல்லாம் நம்ம வரப்பில் இந்த நடந்து போக முடியாது, பாம்புலாம் இருக்கும். அதனால பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறனால சரி அது ரொம்ப சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்த ரெண்டு தோட்டம் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்துட்டு இது வந்து ஒரு ஸ்டேஜ். இந்த இன்னுமே இது வந்து பழுக்கணும். இன்னும் அடுத்த இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது இது பழுக்கிறதுக்கு. ஸோ அப்போ தான் அது வந்து ஆள் சொல்லி விட்டாங்கன்னா வியாபாரிங்க வந்து அதை வந்து எடை போட்டு அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இன்னும் அடுத்த ஸ்டேஜில் தான் அதை பறிப்பாங்க. இதுவுமே இதுவே ரொம்ப இனிப்பாக தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. இங்கே பசங்க எல்லாம் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா எப்போ வந்தாலுமே வீட்டு வேலை பார்த்துட்டு சரியாக இருக்கும். இங்கே வரத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்க பிஸியாக ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் அவங்கள நம்ம போகணுன்னாலும் நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு யாருக்கும் டைம் இருக்காது. அதனாலேயே நிறையா போகாம வர முடியாமே இருந்துச்சு. நான் வந்தே வந்து எப்படியும் ஒரு ரெண்டு வருஷமாவது இருக்கும் தோட்டத்துக்கு வந்து. ஸோ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக போய் ஆகணுன்ட்டு நரேன் இருந்தனால அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன் நான். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாரும் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பழம்லாம் அப்படியே அப்படியே பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக வந்துட்டு பழம் வந்து அப்படியே சாப்பிடக்கூடாதான். நான் மினி விலாகில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படியே பறித்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து மருந்து அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பூச்சிக்கொல்லி மருந்துலாம் அடிப்பாங்கல்ல, அதனால வந்து நல்லா கழுவிட்டு உப்பு தண்ணியில் போட்டு நம்ம கழுவிட்டு தான் சாப்பிடணும். நீங்களுமே கடையில் வாங்கினாலுமே எந்த திராட்சையாக இருந்தாலும் கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா வந்து தண்ணி உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா எப்படி இருந்தாலுமே இந்த மருந்தடிக்கிறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாததாக ஆயிடுச்சுல்ல இப்போல்லாம். ஸோ இவங்களுமே இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குது, இன்னும் இதெல்லாம் பழுக்கணும்.
இதெல்லாம் லாஸ்ட் முடிய போகிற ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சம் அந்த ஒரு வீக்காக இருக்கும், ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே சின்ன சின்னதாக கொத்து இருக்க மாதிரி இருக்கும். இதே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு கொத்தே ஒரு கிலோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இதை வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்கனால கொஞ்சம் ஏதோ சின்ன சின்ன கொத்தாக தெரியுது. ஆனால் இதுவுமே வந்து பழம்லாம் வந்துட்டு நல்ல ஸ்வீட்டாக இருந்தது. ஆனால் ஆசை விடலை, பயந்துட்டே தான் சாப்பிட்டேன். ஏன்னா சாப்பிட்டா உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் ஒன்றும் ஆகலை, கொஞ்சம் தொடச்சிட்டு சாப்பிட்டேன். ஆனால் நமக்கு இப்படி பார்க்கும்போது நம்ம விட்டுட்டு வர்றதுக்கு ஏதாவது மனசு வருமா? கண்டிப்பாக அதை பறித்து சாப்பிட்ணுன்னு தான் நமக்கு ஆசையாக இருக்கும். அதுவும் இது மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறித்து சாப்பிட்ணுன்னா மனசு அப்படியே அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு, செம ஹாப்பியாக இருந்தது. வரத்துக்கே மனசே இல்லை. அந்த தோட்டத்துக்கு போனாவே எப்போவுமே அப்படி தான் இருக்கும். வீட்டுக்கு வரத்துக்கே மனசு வராது, சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருப்போம். இன்னும் நல்லா அந்த மாங்காய் மரம், தென்னை மரம் அதெல்லாம் அந்த சைடு இருக்குது. நிறைய இன்னும் போய் பார்க்கணும், மேலே ஏறி கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கணும். ஸோ அவ்வளோ டைம் இல்லை. ஸோ இருட்டிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஸோ வெளியில் இருந்த இந்த ரெண்டு தோட்டம் மட்டும் கவர் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஸோ இதெல்லாமே காயாக தான் இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படியே மேகமலை போகிற ரோடு தான். அந்த மலை தெரியுது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து மேகமலைன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து போனோம்னா தென்பழனின்னு ஒரு ஏரியா இருக்கும், தென்பழனின்னு ஒரு கோவில் இருக்குது, முருகன் கோவில் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே போனோம்னாக்கா மேகமலை தான். ஸோ போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஊருக்கே கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே வந்து கிளம்பியாச்சு மறுபடியும் சென்னை. இந்த ஒரு வீக்கில் எவ்வளோ ட்ராவல் பாருங்கள், இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு கரெக்டாக வரும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்தா எல்லாம் பரபரப்பாக ஓடி வந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா இந்த ரேக்லா ரேஸ்ன்னு சொல்லுவாங்களே, இந்த மாட்டு வண்டி இந்த ரேஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ ஓரமாக காரை வந்து நிறுத்த சொல்லிட்டாங்க. ஸோ நின்றுட்டு அதையுமே வே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு நிமிஷம் ஆச்சு, என்ன நடக்குதுன்னு ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நரேன் சொன்னால், அம்மா வீடியோ எடுங்கம்மா அப்படின்னு. அப்போ தான் நானே ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதுவுமே. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தோன்னா உங்களை கமெண்ட்டையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.